இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் ஆன்லைன்ல லோன் வாங்குறது ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. முன்னாடிலாம் லோன்னா நமக்கு ஒரு செட் ஆஃப் ப்ரொசீஜர் மட்டும் தான் இருக்கு. இப்பயும் அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு. பட் ஸ்டில் அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, அதெல்லாம் டைம் கன்சியூமிங்கா இருக்கு, இல்லைனா ரொம்ப வந்து டாக்குமெண்டேஷன் கேட்கறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாரும் டக்குன்னு ஈஸியா மூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆன்லைன்ல லோன் வாங்குறது. இப்போ ஆன்லைன்ல லோன் வாங்குறது அப்படிங்கும் போது பாப்புலரா ஆத்தென்டிக்கா யூஸ்ல இருக்கக்கூடிய நிறைய ஆப்ஸ், அப்புறம் bank apps, share market apps, இப்படி எல்லா ஆப்ஸ்லயுமே வந்து லோன்ஸ் இப்போ ப்ரொவைட் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம யூபிஐ ஆப்ஸ்லயும் லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் சில ஆப்ஸ் வந்து நிறைய ஆப்ஸ் வந்து loan apps அப்படிங்கிற பட்சத்திலேயே பயன்பாட்டுல இருக்கு. இந்த loan apps மூலியமா லோன் வாங்குறது ஏன் எல்லாரும் ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களே முன் வந்து நாங்க லோன் ப்ரொவைட் பண்றோம்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து நம்பர் 1. ஸோ இந்த ஆப்ஸ் அப்படின்னு நான் சொல்லும்போது இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆத்தென்டிக் ஆப்ஸ், அதாவது SBI, HDFC இந்த மாதிரி பேங்கோட ஆப்ஸா இருக்கலாம், இல்லைன்னா க்ரோ ஆப்பா இருக்கலாம், இல்லைன்னா ஜிபே போன்ற UPI ஆப்ஸா இருக்கலாம். ஸோ இந்த ஆப்ஸ்ல வரக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன்ஸ்லாம் என்ன சொல்லும் அப்படின்னா, உங்களுடைய டீடைல்ஸ் ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கு, KYC details அவங்க கிட்ட ஆல்ரெடி இருக்கு, உங்களை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் அவங்க டேட்டா பேஸ்ல ஆல்ரெடி இருக்கனால நீங்க அவங்க கிட்ட என்ன மாதிரியான பினான்சியல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படிங்கறத பொறுத்து உங்களுக்கு ஒரு தொகை வந்து நாங்க ப்ரீ அப்ரூவ்ட் லோனா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ உங்களுக்கு டக்குன்னு நீங்க உங்களுடைய அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போதோ இல்ல போன்லயோ இவ்வளவு ரூபாய் வந்து உங்களுக்கு லோன் ரெடியா இருக்கு, டாக்குமெண்டேஷனே தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன அவசர பண தேவை இருந்துச்சுன்னா ஓகே அதை கிளிக் பண்ணி நம்ம இப்போதைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் ஆத்தென்டிக் ஆப்ஸ். இது இல்லாம அன்ஆத்தரைஸ்ட் ஆப்ஸ், சில ஷேடி ஆப்ஸ், இல்ல ஜென்யூனான லோன் ஆப்ஸே கூட இருக்கலாம். ஸோ அந்த ஆப்ஸ்லயும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி பேங்க்ஸ் அல்லாத இருக்கக்கூடிய ஆப்ஸ்ல இல்ல ஜென்யூனிட்டி இல்லாத ஆத்தென்டிக் ஆப்ஸா இல்லாத ஆப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஷைனியா இருக்கும், நமக்கு ரொம்ப அட்ராக்டிவா ஃபீல் ஆகும். ஸோ இப்படிதான் வந்து லோன் வாங்க அவங்கள கஸ்டமர்ஸை லோன் வாங்க வைக்கிறதுக்காக அவங்க கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஷைனியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ்ல ஆஃபர்ஸ் வரும்போது நான் வந்து எதை நம்புறது, நான் வந்து லோன் எனக்கு பணம் தேவை இருக்கு, ஸோ நான் வாங்கிடலாமா வாங்கக்கூடாதா, இந்த ஆப்ல வாங்குறது சரியா தவறா அப்படிங்கிறத நான் எப்படி முடிவு பண்றது அப்படின்னா, இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற 5 முக்கியமான விஷயங்களை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த 5 முக்கியமான விஷயங்களை பார்த்து ஒரு ஆப்பை சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு பண தேவை இருக்கு, கண்டிப்பா லோன் வேணும் அப்படின்னா வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் லோன் வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல உங்களுக்கு கண்டிப்பா வந்து பண தேவை இருக்கு, வாங்கி ஆகணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை கண்டிப்பா மனசுல வச்சுக்கிட்டு அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், நீங்க ஓபன் பண்ணி பாக்குற அந்த ஆப் RBIயால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆப்பா அப்படிங்கறத செக் பண்ணிக்கணும். இதுதான் அந்த ஆத்தென்டிக் அப்படின்னு சொல்றேன். ஆத்தென்டிக் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது RBIயால அப்ரூவ் பண்ணப்பட்டதா, கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ஆப்ஸா. ஸோ இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஸுமே அப்ரூவ்ட் ஆப்ஸ் கிடையாது. ஸோ இந்த ஆப்போட ஒரு ஆப் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த ஆப்போட டெவலப்பர் யாரு, அந்த கம்பெனி என்ன, அவங்க வந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி தானா, அவங்க வந்து லோன் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா அவங்க RBIயால அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்களா, லோன் ப்ரொவைட் பண்றதுக்கு அவங்களுக்கு பெர்மிஷன் இருக்கா, RBI அவங்கள அப்ரூவ் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இதை பார்க்காம நீங்க வந்து கண்மூடித்தனமா ஏதோ ஒரு ஆப்ல அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஷைனியா இருக்கு, டாக்குமெண்ட்லாம் வேணாம்னு சொல்றாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு, பேங்க்ல எல்லாம் போனா ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட், அண்ட் இவ்வளோ லோன் எனக்கு கொடுக்குறாங்க, இந்த அமௌண்ட் வந்து எந்த பேங்க்லயுமே எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ்க்காக நீங்க வாங்குனீங்க அப்படின்னா பின்னாடி நீங்க பெரிய ப்ராப்ளம்ல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட், அந்த ஆப்ல தெளிவு இல்லாம இல்ல மறைமுக கட்டணங்கள் ஏதாவது வசூலிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பேங்க்குக்கோ இல்ல ஏதாவது ஒரு ஆத்தரைஸ்டு ஆப்ஸ் மூலியமா லோன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அந்த லோனுக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கறத தெளிவாக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கும். நீங்க வந்து இவ்வளோ சம்பளம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு வேலையில இருக்கணும், உங்களுக்கு வந்து கிரெடிட் ஸ்கோர் இவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி சில ஃபீச்சர்ஸ் வந்து எலிஜிபிலிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னு கொடுப்பாங்க. அஃப்கோர்ஸ் ஆன்லைன்ல ப்ரீ அப்ரூவ்டாக வர லோன்ஸ்க்கு டாக்குமெண்டேஷன் கம்மியாக தான் இருக்கும் ஆத்தரைஸ்ட் ஆப்ஸ்லையுமே. ஏன்னா அவங்க இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கும். பட் ஸ்டில் அவங்க வந்து இப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிளியரா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உங்ககிட்ட எந்த எலிஜிபிலிட்டியும் கேட்காம, உங்களுடைய இன்கம் என்னன்னே கேட்காம, உங்க கிரெடிட் ஸ்கோரை பத்தி எதுவுமே கவலையே படாம ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வாலண்டியரா லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஆத்தரைஸ்ட் ஆப்பா இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய ப்ராசஸிங் ஃபீஸு, டாக்குமெண்டேஷன் ஃபீஸு அப்படின்னு சொல்ற வகையில ஒரு பண தொகையை வந்து உங்ககிட்ட இருந்து திருடுறதுக்காகவே இந்த லோன் கொடுக்குறதா உங்களை ட்ரிக் பண்ணுவாங்க. ஸோ வந்து நாங்கள் லோன் அமௌண்ட் உங்களுக்கு ஒரு 25 lakhs loan தரோம், 10 lakhs loan தரோம், லோன் அமௌண்ட் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க அப்ளை எல்லாம் பண்ணி கடைசியா வந்து அந்த எண்டு ப்ராசஸ்க்கு வரும்போது டாக்குமெண்ட் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ருபீஸ் நீங்க கட்டணும், 5,000 ருபீஸ் கட்டணும், இதை வந்து நாங்க லோன் அமௌண்ட்ல இருந்து கழிச்சுட்டு கொடுப்போம், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இப்படி சொல்லும் போது நீங்க அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணாதான் லோன் வரும் அப்படின்ற மாதிரி அந்த எண்டு ஸ்டேஜுக்கு வந்துருவீங்க. அப்போ அந்த எண்டு ஸ்டேஜ்ல ஓகே எல்லாமே பண்ணிட்டோம், அமௌண்ட் நம்ம கைக்கு கிடைக்க போகுது, இந்த 5,000 ரூபாய் தானே 10,000 ரூபாய் தானே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை கட்டிடுவீங்க. அந்த அமௌண்ட் கட்டினதுக்கு அப்புறம் நிஜமாவே லோன் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு சாங்ஷன் ஆகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இது ஒரு unauthorised app. Next, too much information. First வந்து ஒரு இன்ஃபர்மேஷனே கேட்காம இருக்கிறது எப்படி வந்து ஒரு ஷேடியான விஷயமோ அதே மாதிரி உங்ககிட்ட டூ மச் இன்ஃபர்மேஷன் கேட்கறதும் ரொம்ப தவறு. ஸோ நிறைய ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு தேவைக்கு அதிகமாக உங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குவாங்க. உங்களுடைய புகைப்படம், தேவையில்லாத சில சர்டிபிகேட்ஸ், டாக்குமெண்ட்ஸ், ஆத்தரைசேஷன், இதுக்கு ஆத்தரைஸ் பண்ணுங்க, இதுக்கு ஓடிபி ஆத்தரைசேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணுவாங்க. இப்படி கலெக்ட் பண்றது எல்லாம் இப்படி லோன் கொடுக்குற மாதிரி மக்களை ட்ரிக் பண்ணி அவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் திருடுறது ஒண்ணு. இன்னொன்னு, லோன் கொடுத்துட்டு அந்த லோனை அவங்க சரியா கட்டல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களை எப்படியெல்லாம் ட்ராக் பண்ணி எப்படியெல்லாம் வந்து பிளாக்மெயில் பண்ணி நிறைய நடக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அந்த பணத்தை வசூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேடியான டெக்னிக்ஸ் யூஸ் பண்றதுக்காக இந்த இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க. ஸோ லோனுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாம கொஞ்சம் ஷேடியா அந்த மார்ஜினை தாண்டி ஏதாவது உங்ககிட்ட கேட்கறாங்க அப்படின்னாலே அது அன்ஆத்தரைஸ்ட் ஆப் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு ஃப்ராடோ ஒரு ஸ்கேமோ பண்ண போறாங்க, நீங்க ஏமாற போறீங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கிட்டு சுதாகரிச்சுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் ரொம்ப ஈஸியான ஒரு ஆப்ஷன், ஒரு ஆப்ல இருந்து உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா அந்த ஆப்போட ரிவ்யூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அதுல வாங்கி யாராவது சப்போஸ் அவங்களுக்கு சரியான அனுபவம் இல்லை, அவங்க வந்து ஒரு கொஞ்சம் தவறான முறையில அவங்கள அணுகுறாங்க, லோன் பே பண்ண சொல்லி லோனை வந்து பே பேக் பண்ண சொல்லி ரொம்ப மோசமான வார்த்தைகளால திட்டுறாங்க, இல்ல பேடா ட்ரீட் பண்றாங்க, இல்ல அவங்கள வந்து ஏமாத்திட்டாங்க, லோன் அமௌண்ட்டே கொடுக்காம டாக்குமெண்டேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, இப்படிலாம் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா எங்கேயாவது ஏதாவது வந்து ரிவ்யூஸ் போட்டிருப்பாங்க. ஒன்று கூகுள் பிளே ஸ்டோர் ஆப்லயே அந்த ஆப்போட ரிவ்யூஸ்லயே இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது தனிப்பட்ட முறையில பிளாக்ஸ்ல எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா வீடியோ ரிவ்யூஸ் கூட இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ரிவ்யூஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப் பேரை போட்டு ரிவ்யூ அப்படின்னு போட்டு தேடினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அதை பத்தி ஐடியாஸ் கிடைக்கும். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நிறைய பெய்ட் ரிவ்யூஸும் இருக்கும். ஸோ நிறைய ஆப்ஸ் வந்து புதுசாக லான்ச் பண்ணும்போது சில இன்ஃப்ளூயன்சஸ் மூலியமாவோ இல்லைன்னா சில பேருக்கோ கூட பே பண்ணி தெரிஞ்சவங்க மூலியமாவோ இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பே பண்ணி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருவாங்க. அப்புறமா வந்து இந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் தாண்டி நிறைய பேர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா சிலர் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுப்பாங்க. அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா நோட் பண்ணணும், லைன் பை லைன் வாசிக்கணும். அதுல வந்து எதனால அவங்க நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, சிம்பிளி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம் அப்படின்னு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்கன்னா அதை நீங்க நம்ப வேணாம். பட் அதை தாண்டி ஏதாவது வந்து ஷேடியான விஷயங்கள் இவங்க பண்றாங்க, இதனால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு ஒருத்தர் எழுதியிருக்காங்க அப்படின்னா அந்த ஆப்ல இருந்து நீங்க தள்ளி இருக்கிறது தான் நல்லது. ஃபைனல் நோ பிரெய்னர்னு கூட சொல்லலாம். ஒரு கஸ்டமர் கேர், ப்ராப்பரான customer care or support system அந்த ஆப்புக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இருந்தாலுமே கூட அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கிற அந்த கஸ்டமர் கேர் நம்பர் ஒழுங்கா ஃபங்க்ஷனலா இருக்கா, அங்க இருந்து எடுத்து வந்து பேசி ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்றாங்களா அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணணும். இது வந்து ரொம்ப பேசிக்கான விஷயம் தான். கஸ்டமர் கேர் இருக்கு அப்படின்னாலே நீங்க போய் லோன் வாங்கிருங்க அப்படின்னு நான் சொல்லல. இது வந்து ரொம்ப பேசிக். அதாவது கஸ்டமர் கேராச்சும் இருக்கணும். இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, உங்களுடைய ஆப்லயே ப்ராப்ளம் ஆகுது, உங்களால லோன் கட்ட முடியல, ஏதோ ஒரு பிரச்சனைனா you have to have some person to contact and help you regarding this loan. So இந்த லோனை பத்தி நான் வந்து இப்படி என்கிட்ட இருந்து இது டெபிட் ஆயிடுச்சு, இந்த அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு, இல்லை இப்படிப்பட்ட பர்சன் வந்து எனக்கு கால் பண்ணி இப்படி பேசுறாங்க, ஸோ இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத கேட்கறதுக்கு ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கு அப்படின்னா கூட அதை கேட்கறதுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். அப்படி எந்த சப்போர்ட் சிஸ்டமே இல்லாத ஒரு ஆப் அப்படின்னா it is a big red flag அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே சமயம் சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அப்படின்னாலும் அதை நம்பி வாங்கிடாதீங்க. மற்ற நான் மேலே சொன்ன மற்ற விஷயங்களையும் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அப்படிதான் இறங்கணும். ஏன்னா சப்போர்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது உங்களை லோன் வாங்க வைக்கிறதுக்காக ஃபியூ டேஸ்க்கு ஒரு மாஸ் லெவல்ல பீப்புள் அட்ராக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோன் நம்பர் காணாம கூட போயிடலாம். ஸோ அதையும் வந்து நம்ப முடியாது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் கவனமா வச்சுக்கோங்க. ஏன்னா டிஜிட்டல் வேர்ல்டுல எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ஈஸியோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஈஸியாவே இருக்குது. அதனால நம்ம தான் கவனமா இருந்துக்கணும். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.